ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஒரு பூரண மனித ஆயுளை பூர்த்தி செய்த மகான் ஸ்ரீ ராமானுஜர். அவ்வாறு நூத்தி இருபது ஆண்டுகள் வாழ்ந்து ஆன்மீக சமுதாய கடமையாற்றிய அப்பெருமகனாரின் வாழ்க்கையை நூத்தி இருபது வாக்கியங்களில் தொகுத்தளித்திருக்கிறார் மெய்யூர் ஸ்ரீ நரசிம்மாச்சாரியார். உடையவர் என்று போற்றப்படும் ஸ்ரீ ராமானுஜரை பற்றிய ஒவ்வொரு வாக்கியமும் உடையவாகவே முடிவது சிறப்புக்கு உரியது. வாக்கியம் முப்பத்தி ஒன்று. இதர மதஸ்தர்களை வாதில் வென்று விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை ஸ்தாபனம் செய்த பெருமையை உடையவர். வாக்கியம் முப்பத்தி ரெண்டு. சகல சாஸ்திரங்களிலும் தேர்ச்சி பெற்ற ஆயிரக்கணக்கான சிஷ்யர்களை கொண்ட பெருமையை உடையவர். வாக்கியம் முப்பத்தி மூன்று. எழுபத்தி நாலு சிம்மாசனாதிபதிகளை ஏற்படுத்திய பெருமையை உடையவர். வாக்கியம் முப்பத்தி நான்கு. அத்வைத்தியான தன் குரு யாதவ பிரகாசரை தனக்கு சிஷ்யனாக ஏற்ற பெருந்தன்மையை உடையவர். வாக்கியம் முப்பத்தி ஐந்து. மூன்று உலகங்களின் புண்ணிய பலனாகிற முக்கோலை உடையவர். வாக்கியம் முப்பத்தி ஆறு. வாரீர் நம் உடையவரே என்று திருவரங்கனால் அருளப்பாடிட்டு அழைக்கப் பெற்ற பாக்கியம் உடையவர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிக்கொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே.